கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை கூறிக்கொண்டு K B SUNDARAMBAL அவர்கள் பாடிய வாசி வாசி என்ற பாடல் 1 நிமிடம் 9 வினாடிகள் உள்ள இந்த பாடலை 108 சிவபெருமானின் படங்களுடன் உங்களுக்கு தரிசனம் அளிப்பதற்காக சிவபெருமான் படங்களை பகிர்ந்துள்ளேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanath. Welcome to all devotion viewers of muruganadiargal. Today I am going to present the Asian song of K B SUNDARAMBAL, Vasi Vasi, with 108 photos of Lord Shiva. Thank you very much for supporting on this. Vetrivel Murugan Karohara, Vallimanal Karohara, Kachiyambathi Shanmuganathar Karohara.
வாசி வாசி என்று வாசித்த தமிழ் வாசி வாசி என்று வாசித்த தமிழ் சிவா சிவா என சிந்தைதனில் நின்று அவாவினால் இந்த அவ்வை தமிழ் கொண்டு கவி பாடினாள் உன்னை கண்குளிரக் கண்டு.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலார் கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதர் கரோகரா.